நவசக்தியும் நம்ம குடோன்ல இருக்காங்க. வெடிமருந்து வெடிச்சு செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது, செத்துட்டானா? அந்த கெட்ட புத்தி உள்ளவனுக்கு இதுதான் கதி. அவனுக்கு தேவைதான். வாடா.
உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாதுப்பா. உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. இல்ல, என்னால வாழ முடியாதுப்பா. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க. ஆயிரம் ஆயிரம் கஷ்டத்துக்கு இடையேயும் என் குடும்பத்தெல்லாம் என்னத்தெல்லாம் உங்களை கைப்பிடிச்சேன். நீங்க வசதியா இல்லாட்டாலும் என்ன ராணி மாதிரி வாழ வச்சீங்க. அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு என்னால ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டேனே. என்னால உங்களுக்கு எவ்வளவு தலைகுனிவுங்க, எவ்வளவு தலைகுனிவு. இனிமே நீங்க என்னால தலைகுனிய வேண்டாம். என்னால இனிமே நீங்க அவமானப்பட வேண்டாம். யாரெல்லாமோ யாரெல்லாமோ இந்த ஊரே என்ன மலடின்னு சொன்னப்பெல்லாம் நான் வருத்தப்படல. ஆனா என் கூட பிறந்த என் தங்கச்சி என்ன மலடி மலடின்னு கேட்கும் போது ஐயோ கடவுளே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒரு பிள்ளைய பெக்க முடியாத எனக்கு, காக்கால எனக்கு எனக்கு கர்ப்பமே வேண்டாம். காக்கால எனக்கு ஒரு கர்ப்பமே வேண்டாம்.
வனிதா, வனிதா, ஏம்மா இதில் படுத்திருக்க? எலும்புமா, கட்டில போய் போடு. சரி, பையனே நினைச்சு அதெல்லாம் சரியா வந்துடும். வனிதா, வனிதா, வனிதா.
என்
அவசரப்பட்டுட்டியம்மா, அவசரப்பட்டுட்டிய. இல்லம்மா, இந்த ஊர்ல யார்ட்டையுமே நீ கோபமா பேசினதே கிடையாது. எப்பவும் சிரிச்ச முகத்தோட தானே பேசுவ. ஆண்டவா, எனக்கு ஏன் இந்த சோதனை? நான் என்ன தப்பு செய்தேன்? என் தம்பிய தலைமையிலையும் தோள் மேலையும் சுமந்தனே, அது தப்பா? ஆனா இந்த அளவுக்கு பெரிய ஆளா ஆக்கி படிக்க வச்சனே, அது தப்பா? ஐயோ, அந்த பையன் உயிருக்கே ஆபத்து 13 வருஷமான்னு சொன்னான். அதான் நாங்கள் தத்தெடுத்து வளர்த்தோம், அது தப்பா? வனிதா, நீயும் போயிட்டிய, பிள்ளையும் இல்லை. நான் இந்த உலகத்துல நான் இருந்து எதுக்கு? நானும் என் உயிரை மாத்திக்கிடுவேன். தம்பி, நான் மட்டும்தானப்பா உனக்கு இடைஞ்சலா இருந்தேன். மகனே பாப்பா. இல்லப்பா, எனக்கு தலையை சுத்திட்டு வருதப்பா. எப்படிப்பா வந்த? அவங்க தான்ப்பா உனக்கு அம்மா அப்பா. அம்மா அம்மா போயிட்டா, நானும் போயிட்டே இருக்கேம்மா. அம்மா அவங்க தான் அப்பா அம்மாப்பா. நீ உட்காரப்பா, உட்காரப்பா.
அண்ணே, அண்ணி, அண்ணே, அண்ணனே ஆச்சு. அண்ணே,
தம்பி,
அண்ணே, நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட தம்பி, நான் போயிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும்.
அண்ணே, அப்படி சொல்லாதீங்கண்ணே, அப்படி சொல்லாதீங்க.
இல்லப்பா, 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 நீங்க ரெண்டு பேரும் நல்லா நிம்மதியாக இருங்கப்பா. இனிமே என்னால உங்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. மகனே பாப்பா, நீ வாழ்ற பையன், நான் இதான்ப்பா உன் அப்பா. இல்லப்பா, அப்பா கிட்ட இருந்து நீ எந்த நல்ல பொசிஷன்ல இருந்து என் வாரிசை நீ எடுத்து காட்டப்பா. நான் இன்னும் எனக்கு கொஞ்ச நேரம்.
அண்ணே, அண்ணே, அண்ணே.